ஸோ தவறாம முழுதாய் பார்த்து பலன் பெறுங்கள். நம்மளுடைய official logo CC news Tamil. இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? தற்போது சமூக ஊடகங்கள்லையும் சரி, செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகள்லையும் சரி ஹைப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன? சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மாஃபியாக்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒன்று கெட்ட கார்பரேட்டுகளுடைய ஆளுக, இன்னொன்று அரசியல்வாதிகளுடைய ஆளுக. நான் எல்லா கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ ஒரு சின்ன விஷயம் நடந்தால் அவங்களுக்கு ஃபேவராக அதை எப்படி எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தலாம், அதுக்குன்னு ஒரு மீடியா மாஃபியாக்களே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தருணத்தில் நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் செய்திகள் எந்த கோணத்தில் வந்து சேர்ந்தாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையும் அதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்களையும் சரியான கோணத்தில் எடுத்துக்கணும். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சிசி நியூஸ் தமிழ். அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, சிசி நியூஸ் தமிழுடைய நேயர்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்சார்பு சுயசார்பு முன்னெடுக்கிறதுக்காக நம்ம நாட்டில் பல்வேறு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை முதல் கட்டமாக ஒரு நல்ல குடிமகனாக நம்ம வரவேற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இப்ப மிக சமீபமா பாத்தீங்க அப்படின்னா கூகுளுக்கு மாற்று, கூகுள் மேப்புக்கு மாற்று, கூகுள் குரோமுக்கு மாற்று, வாட்ஸ்அப்புக்கு மாற்று அப்படின்னு பல செயலிகள் வந்திருக்கிறதாகவும் அந்த செயலிகளுடைய பயன்பாடு மக்கள் அதிகம் விரும்பி அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு செய்திகள் வருது. அதையும் நம்ம வரவேற்கிறோம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்ல வர்ற கருத்து தெளிவாக புரிஞ்சுங்க. கொஞ்சம் பிசங்குனாலும் நான் சொல்ல வரக்கூடிய கோணம் தவறுதலாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதனால முழுதாக பாருங்க. சிசி நியூஸ் தமிழில் பார்க்குறவங்களும் சரி, ஜெம்சியில் பார்க்கக்கூடிய ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சரி. இப்போ மிக சமீபமாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆப்புகள் எல்லாம் பேரே சொல்லலாமே, நம்ம நாட்டு ஆப்பு தானே. அரட்டை, உலா, கூகுள் குரோமுக்கு மாற்றா வந்திருக்கிறது உலா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜோஹோவுடைய ஆஃபீஸ் ஷூட் மைக்ரோசாஃப்டுடைய ஆஃபீஸுக்கு பதிலாக, அப்புறம் கூகுள் மேப்புக்கு பதிலாக mapmyindia மூலியமா, அதாவது அந்த இந்தியன் கம்பெனி மூலியமா உருவாக்கப்பட்டிருக்கிற மேப் பிளஸ் அப்படிங்கிற ஆப்பு, இதெல்லாம் வந்து மக்களால் அதிகம் கவரப்பட்டு கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த நூறு சதவீதம் வரைக்கும் டேரிஃப் போடுறேன்னு பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கிற அந்த நாட்டாம நாட்டு அதிபருடைய செயலுக்கு அப்புறம் இது அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இங்கே என்ன சொல்ல வர்றோம்னா, இப்போ இங்கே உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஆப்புகளை எல்லாம் வச்சுக்கிட்டே நம்ம மன நிறைவடைந்துடலாமா, தற்சார்பு சுயசார்பை எட்டிடலாமா, இல்லை இதுவே போதுமானதா அப்படிங்கிற மாதிரி நம்ம முடிவெடுத்துடக்கூடாது. ஏன்னா இப்போ அப்படிதான் ப்ரொமோஷன் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு கோடி பேர் அரட்டையை டவுன்லோட் பண்ணிட்டாங்க, பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இனி வாட்ஸ்அப்பே முடிஞ்சது அப்படின்னு. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, நம்ம எடுத்து வைத்திருக்கிறது முதல் படிதான்.
வெற்றி படியுடைய கடைசி படிக்கட்டு அல்ல. ஸோ இதுவே தன்னிறைவுன்னு நினைச்சு நிறுத்திடாதீங்க, இன்னும் நிறைய இருக்குது. அதை எடுத்து வைக்கிறதுக்கு தான் உங்க முன்னாடி வந்திருக்கிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அரட்டை ஆப்பா இருந்தாலும் சரி, உலா ஆப்பா இருந்தாலும் சரி, மேப் my இந்தியாவுடைய ஆப்பா இருந்தாலும் சரி, இன்னும் ஆஃபீஸ் ஷூட்டா இருந்தாலும் சரி, அதை டவுன்லோடு பண்றது எங்கிருந்து பண்றீங்க நல்லா யோசிங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து பண்றோம். எந்த பிளே ஸ்டோர்ல இருந்து? கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து தான் பண்றோம். இன்னி அதுக்கு மாற்று கண்டுபிடிக்காம, சிம்பிளா சொல்ல போனா ஆண்ட்ராய்டுக்கு மாற்று கண்டுபிடிக்காம நீங்க என்ன ஏப்பை கண்டுபிடிச்சீங்கனாலும் முழுமையான தற்சார்பு சுயசார்பை எட்டியதாக அர்த்தம் அல்ல. அதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் ஏப்பு தயாரிங்க, நான் ஒன்றும் தப்பு சொல்ல. ஆனா இந்த ஒவ்வொரு ஏப்பு தயாரிச்சு இதை நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சதுமே நம்ம தற்சார்பு சுயசார்பில் நிறைவு பெற்று விட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்கு மட்டும் யாரும் வந்துடாதீங்க. அந்த மாதிரி தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்ப ரெண்டு தரப்பும், சரிங்களா? கார்பரேட்டுகளும் சரி, அரசியல் சக்திகளும் சரி, அப்படிதான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கு. அப்படி ப்ரொமோஷனை ஏத்துக்காதீங்க. இந்த வர்ற செய்திகள் திரும்பவும் சொல்றேன், நம்மளுக்கு ஏற்புடையதுதான், நல்ல ஒரு முன்னேற்றம் தான். ஆனால் இது முதல் படியே, இது நம்ம மாறுதட்டி கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. எப்போ நம்ம அதை சொல்லணும்னா, நம்மளுக்குன்னு ஒரு மொபைல் கம்பெனி, நம்மளுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிப் செட்டு, அதான் செமி கண்டக்டர்னு சொல்றாங்க இல்லைங்க, அதெல்லாம் நம்மளுதுன்னு உருவாக்கி அதற்கான மூலப்பொருளும் நம்மளே உருவாக்கிக்கிட்டு நம்ம நாட்டுக்குள்ள இருந்தே அந்த சோர்ஸ் எடுத்து நம்ம ஒரு மொபைலை உருவாக்கி அதற்குன்னு ஒரு ஓஎஸ், ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ்ன்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஆப்பிள் நிறுவனத்துடைய ஐஓஎஸும் ஆண்ட்ராய்டுடைய, அதாவது கூகுளுடைய ஆண்ட்ராய்டும் இதெல்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு ஓஎஸ் உருவாக்கி அந்த ஓஎஸ்க்குன்னு ஒரு பிளே ஸ்டோரையோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஸ்டோரையோ ஒரு அங்காடின்னு கூட வச்சுக்கலாமே. இப்போ எப்படி அரட்டைன்னு வந்த மாதிரி ஒரு அங்காடி டவுன்லோடு பண்ணுறதுக்குன்னு ஒரு பேரை வச்சு பாருங்க. இப்போ நானே பேர் தயாரித்து கொடுத்துட்டேன், என்னால் அதை உருவாக்குற அளவுக்கு நான் படிக்கல, நாலேஜ் பண்ணல. ஸோ இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நான் இதை ஒரு வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். அங்காடின்னு கூட வச்சு ஒரு ஆப்பை உருவாக்கி அதிலிருந்து இந்த அரட்டையை பதிவிறக்கம் செய்வதாகவும், இந்த உலாவை ப பதிவிறக்கம் செய்வதாகவும், இந்த ஜோஹோவுடைய ஆஃபீஸ் சூட்டை பதிவிறக்கம் செய்வதாகவும், மேப் my இந்தியாவுடைய மேப் பிளஸ் உடைய ஆப்பையும் பதிவிறக்கம் செய்வதாகவும் இருந்தால் நம்ம இப்போ கொண்டாடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்புடையதா இருக்கு. இப்ப நடக்கிற கொண்டாட்டங்களுக்கும் அதுக்கும் சரியா இருக்கு. ஆனா சாதிச்சது சிறிதளவு, கொண்டாடுறது பெரிதளவு. இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை.
ஒரு ரூபாய்க்கு ஒரு விஷயத்தை செய்துவிட்டு ஒரு கோடி ரூபாய் என்று கதறுவதே இங்குள்ள கார்பரேட்டுகளும் கெட்ட கார்பரேட்டுகளும் கெட்ட அரசியல் சக்திகளுடைய வாடிக்கையா போச்சு. அதை வச்சு நம்ம ஏமாந்துடக்கூடாது. நம்ம இன்னும் சாதிக்க வேண்டியது, இன்னும் நம்ம உருவாக்க வேண்டியது நிறையா இருக்கு. அதை நோக்கி போகணும். அதற்காகத்தான் இன்றைய பதிவு. ஸோ இந்த பதிவுடைய இறுதியாக இன்னும் உங்களுக்கு நிறையா விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம உள்ளூர் முதல் உலகம் வரை உங்கள் உள்ளங்கையில் வைப்பதற்காக நம்மை போல நடுத்தர வர்க்க மக்களும் ஏழை மக்களும் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்துவதற்காக பல்வேறு முன்னேற்பாடுகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த முன்னேற்பாடுகளுக்கு ஆதரவு தந்து இந்த ஜெம்சி நெட்வொர்க்கு தொடர்ந்து இயங்க முதுகெலும்பாக இருக்கக்கூடிய எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு நன்றியை தெரிவித்து சொல்ல அதாவது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தவறாம தொடர்ந்து ஆதரவு அள்ளி கொடுங்க. இப்பிருந்து நம்ம வரக்கூடிய எலெக்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் விழிப்புணர்வு போட்டுக்கிட்டே இருந்தா தான் எல்லாரும் திருந்தி சிந்திச்சு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல, ஒரு நாலு பேரை மாத்தினா கூட நம்ம எடுத்த முயற்சி வெற்றின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றிருக்கிறேன். தொடர்ந்து மீண்டும் ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த பதி இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் உங்ககிட்ட வந்து என்னால் எப்படி சொல்லுங்க விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியாது. வரக்கூடிய எந்த செய்திகளாக இருந்தாலும் ஓவர் ஹைப் பண்ணி சொல்லக்கூடிய செய்திகளை தயவு செய்து நல்லா உற்று நோக்கி அதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய கருத்துக்களை மட்டும் எடுத்துக்கங்க. சின்ன விஷயத்தை செஞ்சுக்கிட்டே பெருசாக சாதிச்சிட்டோம்னு தன்னிறைவு அடைஞ்சிடாதீங்க. வெறி கொண்டு கிளம்புங்க. நான் சொல்ற மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு தனி மொபைல், நம்மளுக்குன்னு ஒரு செமி கண்டக்டர், நம்மளுக்குன்னு ஒரு ஓஎஸ், ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி ஒரு தனி இது, அதுக்குள்ள இந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் ஆகிற மாதிரி எட்டுனதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு குதிக்கலாம். இப்போ குதிக்கிறது பத்தாது, அதாவது அதிகமானது. ஏன்னா சாதிச்சது கம்மி, குதிக்கிறது அதிகம். ஸோ குறைச்சிக்குங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பௌனம்மாவுடன் அடுத்தடுத்த நேரலையிலும் எடுத்து போடுற வெர்ஷன்லையும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருக்கிறேன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள்.